கடவுளா பார்த்து திருந்த வைப்பான்.
Welcome to M S Happy Trading. வாங்க, நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வியாழக்கிழமைக்கு உண்டான நிஃப்டி மற்றும் bank nifty level பார்ப்போம். நாளைக்கு தான் இந்த மார்ச் மந்தில் வந்து நாளைக்கு தான் நம்மளுக்கு வந்து லாஸ்ட்டு ட்ரேடிங் டே. அதுக்கப்புறம் வந்து ஃப்ரைடே வந்து மார்க்கெட் லீவு, குட் ஃப்ரைடேனால அதனால் வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் லீவு. திங்கக்கிழமை மார்க்கெட் ஓப்பன் ஆகும். திங்கக்கிழமை வந்து நம்மளுக்கு ஏப்ரல் சீரீஸ் ஓப்பன் ஆகும். மார்ச் மந்த் சீரியல் வந்து நாளைக்கு முடியுது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி வந்து நம்மளுக்கு வந்து பாசிட்டிவாக வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. நூற்றி பத்தொம்போது புள்ளி பாசிட்டிவ் க்ளோஸ் ஆகிருக்கு. இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு அதில் வந்து நிஃப்டி வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. காலையில் ஒரு கேப்பாக போனாகி கண்டினியூஸாக மார்க்கெட்டு காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றரை மணி வரைக்கும் தான் மார்க்கெட் வந்து ஒரு கண்டினியூஸ் அப்ட்ரெண்ட் இருந்தது. நல்ல ஒரு ரேலி. அதுக்கப்புறம் பார்த்தா பதினோரு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து மார்க்கெட்டு கன்ஸ் சைடுவே மார்க்கெட் போயிடுச்சு, சைடுவே. அதுக்கப்புறம் மூணு மணிக்கு ஒரு செல்லிங் பஸ் வந்துருக்கு கொஞ்சம் வந்து திரும்ப வந்து பாசிட்டிவாக மார்க்கெட்டுக்கு க்ளோஸ் ஆகிருக்கு. இப்போ நம்ம வந்து நம்மளோட நிஃப்டி வந்து பாசிட்டிவாக தான் இருக்குது. இன்னும் வந்து டவுன் ட்ரெண்டு இப்போ இன்னும் அது வரல, ஓகேங்களா. டவுன் ட்ரெண்டுக்கு மார்க்கெட்டு வரல. இப்போ வந்து மார்க்கெட்டுக்குள்ளே புல்ஸ் வந்து புல்ஸ் வந்துட்டாங்க. அதான் வந்து மார்க்கெட் என்ன கீழே விழுந்தாலும் பார்த்திங்கன்னா மேலே ஏறுது, கீழே விழுந்தால் மேலே ஏறுது. இப்போ வந்து நம்மளுக்கு நாளைக்கு வந்து எந்த லெவலில் வந்து பார்ப்போம். நாளைக்கு மார்க்கெட் வந்து இப்போ இன்றைக்கி வந்து ஹையை வந்து பிரேக் அவுட் பண்ணணும். அதாவது இருபத்தி ரெண்டா இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு, ஓகேங்களா. இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறுக்கு மேலே வந்து நிஃப்டி வந்து ஃபிஃப்டி மினிட்ஸில் க்ளோஸ் வச்சு ட்ரேட் ட்ரேட் ஆனால் நம்மளுக்கு வந்து அடுத்த லெவல் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. அதே மார்க்கெட்டு பிரேக் அவுட் பண்ணி மேலே போயிடுச்சுன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு இது டார்கெட்டு. கீழே வந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து இந்த இதை வந்து பிரேக் அவுட் பண்ணணும். இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஏழு இருக்குது பார்த்தீங்களா. இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஏழு கீழே மார்க்கெட் வந்தால் மட்டும்தான் மார்க்கெட்டில் கொஞ்சம் ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரும். அது வந்துச்சுன்னா இந்த கேப் ஒன்று ஃபில் ஆகும். பட் வந்துச்சுன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபது ஃபஸ்ட் டார்கெட்டு. இதையும் மார்க்கெட்டு பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா அதுக்கு அடுத்து இருபத்தி ரெண்டாயிரத்தி சாரி இருபத்தொன்று தொள்ளாயிரத்தி ஐம்பது. அது கீழே வந்தாக்க இருபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி ஐம்பது, ஓகேங்களா. இது வந்து நிஃப்டியோட லெவலு. நாளைக்கு வந்து மார்க்கெட் அநேகமாக வந்து மந்த்லி எக்ஸ்பைரியில் முடியுது. சைட்வேஸ் மார்க்கெட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ப்ரீமியத்தை எல்லாமே ரெண்டு பக்கமும் ப்ரீமியத்தை கரைப்பாங்க. அதனால் வந்து பார்த்து கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணணும். ப்ராஃபிட் வந்து உடனே புக் பண்ணிட்டு வந்துடணும். ஸ்கேல்பிங் பண்ணுறது நாளைக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன். நாளைக்கு ஒரு கண்டினியூஸான மார்க்கெட்டு வருமா அப்படிங்கிறது சந்தேகம் தான். ஏன்னா இன்றைக்கி அந்த மார்க்கெட்டு நூற்றி பதினெட்டு நூற்றி பத்தொம்போது நூற்றம்பது நூற்றி பத்தொம்போது புள்ளி வந்து அப்டனில் ஏறி க்ளோஸ் ஆகிருக்கு.
இதுதான் Nifty லெவலில். நாளைக்கு பையிங் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறுக்கு மேலே போனால் பையிங்கு, இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுபது அந்த ரேஞ்சு கீழே வந்துச்சுன்னா செல்லிங்கு. ஓகேங்களா? இது வந்து Nifty லெவலு. ஒன் ஹவரில் போட்டு பார்த்தாலும் மார்க்கெட் வந்து
இவளுக்கு ஐஸ் பெட்டியில வைக்கலாம்னு நினைச்சா நான் சவப்பெட்டிக்கு வந்துட்டேனே.
அப் டர்னில் இருக்குது. ஒன் டே சார்ட்டை போட்டு பார்த்தாலும் மார்க்கெட் வந்து பெரிய அளவுக்கு ஒன்றும் மூவ்மெண்ட் இல்லை. டவுன் ட்ரெண்டு அப் ட்ரெண்டு இப்படியே தான் இருக்குது. சொல்லிக்கிற அளவுக்கு பெருசாக ஒன்றும் மார்க்கெட்டு ஒரு ரேலி வரல. கண்டினியூஸாக மார்க்கெட்டு மேலே போனாக்க இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி
எனக்கு பாடியில கட்டிட்டியடி.
இந்த ஐயா உடைக்கணும். இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பதுக்கு மேலே டெய்லி க்ளோஸ் வச்சுன்னா அதுக்கு அடுத்து டார்கெட்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறு அது வரைக்கும் நிஃப்டி போவோம், பார்ப்போம். அதுக்கு அடுத்து நாம் பேங்க் நிஃப்டி பார்ப்போம். பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா மூமெண்ட்டே கிடையாது. காலையில் கொஞ்சம் வந்துச்சு மூமெண்ட்டு, அது வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, ஸ்பீடு இல்லை. ஆப்ஷன் பையருக்கு வந்து ஸ்பீடு தான் முக்கியம். எப்போ மார்க்கெட் நல்லா ஸ்பீடாக ஏறுதோ அப்போ தான் வந்து ஆப்ஷன் பையருக்கு வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட் பண்ண முடியும். இந்த ஸ்லோவாக மார்க்கெட்டு போனாவே நம்மளுக்கு என்னென்னா ப்ரீமியம் பூரா கரையும். ப்ரீமியம் வந்து கரைச்சி விட்டுருந்தா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மூமெண்ட்டை வந்து ஸ்லோ பண்ணிடுவாங்க. ஸ்லோ பண்ணுனாவும் புட் ஆப்ஷன் ப்ரீமியம் ஏறாது, கால் ஆப்ஷன் ப்ரீமியம் ஏறாது, ரெண்டு பக்கம் ஏறாது. மார்க்கெட்டை பாட்டு ஏறிட்டு இருக்கும், ஆனால் ப்ரீமியம் ஏறவே ஏறாது. அதனால் வந்து நம்ம நாளைக்கு பேங்க் நிஃப்டி வந்து ஒரு அப் ட்ரெண்ட் வருமா என்னன்னு தெரியல. தொடர்ந்து மார்க்கெட் நாலு நாளாக பார்த்தாக்க சைடுவே மார்க்கெட்டு தான், கன்சல்டேஷன் தான், எல்லாம் ஒரு மூமெண்ட்டே கிடையாது. பேங்க் நிஃப்டியில் படுத்து படுக்கையாக இருக்குது. பேங்க் நிஃப்டி எந்த ஒரு மூமெண்ட்டும் இல்லை, கீழே வருது மேலே போகுது அதே தான் இருக்குது. நாளைக்கு பேங்க் நிஃப்டி வந்து நாற்பத்தி ஏழாயிரத்துக்கு மேலே மார்க்கெட்டு ஃபிஃப்டி மினிட்ஸை க்ளோஸ் வச்சு மேலே ப்ரைஸ் வந்து சஸ்டன் ஆயிடுச்சுன்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி நூறு, அதுக்கு மேலே நாற்பத்தி ஏழாயிரத்தி இரநூறு. கீழே வந்துச்சுன்னா செல்லிங் ஸ்ட்ராங்கான செல்லிங்னா இந்த லெவல் உடைக்கணும். நாற்பத்தாறாயிரத்தி அறநூறு, நாற்பத்தாறாயிரத்தி அறநூறு கீழே வந்து ஃபிஃப்டி மினிட்ஸில் ட்ரேட் ட்ரேட் ஆயிடுச்சுன்னா வேணால் நம்மளுக்கு செல்லிங் பர்ச போகலாம். போனோம்னா நம்மளுக்கு டார்கெட் வந்து நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூறு வரைக்கும் வரும் பேங்க் நிஃப்டி. ஓகேங்களா? இதுதான் இது. பேங்க் நிஃப்டியில் பெருசாக ஒன்றும் மூமெண்ட் இல்லை, இது ஒன்றும் அப்படியே சைட்வேஸாக போயிட்டுருக்கு நாலு நாளாவே. நாளைக்கு வேறு மார்ச் மந்த் முடியுது, பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாமே ஒரு மூமெண்ட்டே கிடையாது. சின்ன சின்ன கேண்டில் தான் இருக்குது, பெரிய அளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு மூமெண்ட் வரல பேங்க் நிஃப்டியில். இன்னும் ட்ரெண்டு பார்த்தா ட்ரெண்டு வந்து இன்னும் பேங்க் நிஃப்டியில் வந்து புல்லிஷ் ட்ரெண்டுக்கு நான் வரல, திரும்பல. இன்னும் மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்ட்லேயே தான் இருக்குது பேங்க் நிஃப்டி.
Nifty Nifty வேணால் பரவாயில்ல, பேங்க் நிஃப்டி நிஃப்டி பரவாயில்ல, ஓரளவுக்கு மூமெண்ட் வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் லெவலு. நாளைக்கு பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம M S happy trading channel subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ட்ரேடிங் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணுற ஓப்பன் பண்ணுறதுக்கு விருப்பம் உள்ளவங்க நான் என்னுடைய கோட்டக் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கோட்டக் செக்யூரிட்டி லிங்க் கொடுக்குறேன். அதே மாதிரி தன் அக்கௌண்ட் இருக்குது. தன்லேயும் வந்து நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் ஓப்பன் பண்ண விருப்பம் தான் இருந்தால் தன்னோட லிங்க்கை நான் வந்து என்னுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கோட்டாக் செக்யூரிட்டினா உங்களுக்கு Zero Brokerage, Intraday பண்ண ஜீரோ தான். தன்னுக்கு வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ். தன்னில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீச்சர்ஸ் நிறையா இருக்கும். கோட்டாக் செக்யூரிட்டிலையும் ஃபீச்சர்ஸ் நிறையா இருக்குது. உங்களுக்கு எது வேணால் நீங்கள் வந்து அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணி நீங்கள் ட்ரேட் பண்ணலாம். ரெண்டுமே நல்லது தான். இருந்தாலும் கோட்டாக் செக்யூரிட்டி உங்களுக்கு ரொம்ப சேஃபான அக்கௌண்ட்டு, சேஃபான ப்ரோக்கர், உங்களுக்கு நல்ல ஒரு பிராண்டடான ஒரு கம்பெனி இருக்குது பேங்கிங் செக்டரில், மியூச்சுவல் ஃபண்டில் எல்லாத்துலேயுமே. அதனால் வந்து நம்ம தன்னு வந்து நல்ல ஒரு புரோக்கர் தான். அவங்களும் நல்லா வந்து ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது. ரெண்டு அக்கௌண்ட் இருக்குது. உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் அக்கௌண்ட்டு அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணி நீங்கள் ட்ரேட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.